வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி 225 6 தக்ஷ காண்டம் 21 அடிமுடி தேடு படலம் திருவிருத்தங்கள் 51 முதல் 99 வரை உள்ள திருவிருத்தங்களை தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் தக்ஷ காண்டம் அடிமுடி தேடு படலம். பொருசமர் கருதியே புகுந்த பொழுதினும் உரியதோர் படையலது உலகம் தீப்பதோர் வெறுவரும் பெரும் படை விடுத்திர் அப்படை அருளிய கடவுளை அயர்த்தீர் போலுமால். கடவுளை மறந்திரேல் கருதி நீர் பெரும் அடுபடை நாமமும் அயர்த்திரோவது நெடிது நும் மனத்தினில் நினைந்து தேற்றுமின் விடுமினி அமரன விளம்பி மேலுமே. வாதியாயின்னு நீர் மலைதிரேயெனின் ஆதியாய் அருவுருவானதோர் பொருள் சோதியாய் நடுவுறத் தோன்றும் காண்டிரென்று ஓதியால் எமக்கிவை உணர்த்தி போயினான். போயினன் உரைத்த சொற்புந்தி கொண்டிலம் தீயன உருத்திகள் செருக்கு நீங்களும் ஆயிரம் ஆண்டு காரமறியற்றினம் மாயிரும் புவனமும் உயிரும் மாயவே. இங்கிவை யாவையும் இறுதியூழியின் அங்கியின் நடம் புரி அண்ணல் நோக்கியே தங்களில் இருவரும் சமர் செய்கின்றனர் புங்கவர் தாமெனும் புகழை வெஃகினார். அறிவரை போயினர் அகந்தை உற்றனர் உருவதொன்றுணர்கிலர் உண்மையோர்கிலர் சிறுவரில் இருவரும் சீற்ற போர் செய்யா இறுதி செய்கின்றனர் உலகம் யாவையும்.
ஈங்கிவர் செயலினை இன்னும் காண்டுமேல் தீங்குறும் உலகு உயிர் சிதைந்து வீடுமால் ஓங்கிய நன்னிலை உணர்த்தின் நாயிடை தாங்கரும் வெஞ்சமர் தணிந்து நிற்பரால். தம்மையே பொருளெனச் சாற்றுகின்றதும் வெம்மை சேர் வெகுளியும் வெறுத்து வீட்டியே செம்மை சேர் மனத்தராய் திகழ்வர் தாமெனா எம்மையாளுடையவன் எண்ணினானரோ. ஆன்றதோர் அளவை தன்னில் அடைந்தது மாகம் தன்னில் வான் திகழ்பா நாட்கங்குல் மதிபகல் தழுவு நின்னல் ஞான்றது தனில் யாங் கண்டு நடுக்குற நடுவனாக தோன்றினர் கனற்குன்றே போல் சொல்லரும் பரத்தின் சோதி. சொல்லரும் பரத்தின் சோதி. தோற்றிய செய்ய சோதி தொல்லமர் உழந்தியாங்கண் மாற்றரும் படைகளாக வழங்கிய இரண்டும் வௌவி ஆற்றரும் தன்மைத்தாக அணுகுறாதகன்று போகி சீற்றமும் சமரும் நீங்கிச் சேணுற நோக்கி நின்றேம். நிற்றலும் யாங்கள் கேட்ப நெடுவிசும்பிடையோர் வார்த்தை தெற்றென எழுந்ததம்மா சிறுவிர்காள் நுமது வன்மை பற்றலர் புறமூன்றட்ட பரமனே காண்பான் சோதி மற்றிதன் அடியும் ஈரும் வரன்முறை தேரும் என்றே. கேட்டனம் அதனை நெஞ்சில் கிளர்ந்தெழு சீற்றம் யாவும் வீட்டினம் எனினும் பின்னும் விட்டிலம் அகந்தை தன்னை காட்டிய எமது முன்னோன் காண்பனும் பலியை என்ன வீட்டுடன் விசும்பிற் சொற்றார் யார் கொலென்றெண்ணிப் பின்னும். ஏணுற எதிர்ந்தியான் செய்யிகலினுக்கிடையூறாக நீணிலமதனைக் கீண்டு நிமிர்ந்து வான் புகுந்து நீடு மானுரு சோதி தானும் மறைமுனி உரைத்தவாறு காணிய வந்தெம்மில் கடந்தவான் பொருள் கொல் என்றே. தீதரு காலின் வந்த செந்தழல் அன்றால் ஈது யாதுமொன்றறிதல் தேற்றாம் இருவரும் இதனை இன்னே ஆதியும் முடியும் நாடி அன்னது காண்டும் என்ன மாதவன் தானும் யானும் வஞ்சினம் இசைத்து மன்னோ. நீடுவான் உருவிச் சென்று நிலனுறவிடந்து புக்கும் ஓடினாம் ஒல்லை தன்னில் உற்றிதற்கடியும் ஏறும் நாடினால் அவற்றில் ஒன்றும் நலம் பெற முன்னம் கண்டோர் பீடுயர் தலைவர் ஈதே துணிவெனப் பேசி நின்றே.
முடியினைக் காண்பன் என்றே மொழிந்தனன் தமியன் ஏனை அடியினைக் காண்பன் என்றே அறியும் அங்கிசையா நின்றான். நடைபயில் மழலை ஓவான் ஆகிளம் சிறுவர் வானில் சுடர் மலிகதிரைக் கையால் தீண்டுவான் துணியுமா போல். எரியுறள் தரு கட்செங்கண் இமிலுடை அறுத்தம் யாரும் உருகெழு துழனிக் கூர்வாய் ஒள்ளை இரிலங்கு தந்தங் கருவறை அனைய மேனிக் கடுநடை குறுந்தாள் வெள்ளை குரமொடு கண்ணன் அன்றோர் கோலமாங்கோலம் கொண்டான். ஒருபது நூறதாகும் யோசனை உகப்பினோடு பருமையுமாகும் அந்த பகட்டுருவாகி முன்னம் தரணியை இடந்து கீழ்போய்த் தடவியே துருவிச் சென்று நிறைபடு புவனம் யாவும் நீந்தியே போயினானால். பாதலம் நாடி அன்னான் படர்தலும் யானும் ஆங்கோர் ஓதிம வடிவமாகி ஒல்லையில் எழுந்து மீப்போய் மேதகு விசும்பின் மேலாம் வியன் புவனங்கள் நாடி போதலும் சோதி முன்னம் போல மேல் போயிற்றம்மா. முன்னமோரேனமாகி முரணொடு புவனி கீண்டு வன்னியாய் எழுந்த சோதி வந்ததோர் மூலம் காண்பான். உன்னியே போன மாலோன் ஊக்கியே செல்லச் செல்ல பன்னெடும் காலம் சென்ற பாதமும் காணான் மாதோ. நொந்தனைய இருமேனி நுடங்கின நோன்மையாவும் சிந்தின புனலுண் வேட்கை சேர்ந்தன உயிர்ப்பினோடும் வந்தன துயரம் போன வஞ்சினம் அகந்தை வீந்த முந்தையில் உணர்வு மால் பால் முழுதொரும் குற்றது அன்றே. தொல்லையில் உணர்ச்சி தோன்றத் துண்ணெனத் தெளிந்த கண்ணன் அல்லுரள் புயலின் தோற்றத் தன்னலங்களிற்றின் யாக்கை மெல்லவே தரிக்கலாற்றான் வீட்டவுங்கில்லான் மீண்டு செல்லவும் ஊற்றமில்லான் சிவன் அடி சிந்தை செய்தான். என்றும் உணர்வரிய எம்பெருமான் உன் திருத்தாள் அன்றி அரணில்லை அவற்றை அருச்சித்திடவும் பொன்றிய தென்வன்மை பொருத்தி குறையடியேன் ஒன்றுமுணரேன் என்று உளம் நொந்து போற்றினனே. ஆன பொழுதில் அமலன் திருவருளால் தேனுலவு தண்டார் திருமால் மிடலுடைத்தாய் ஏன வடிவோடெழுந்து புவிப்பாலெய்தி வானுரு சோதிக் கணித்தா வந்து வணங்கி நின்றான். நின்றான் ஒரு பால் நெடுமாலது நிற்கையான் முன் பின்றா வகையாற் பெருஞ்சூழிவை பேசி வானில் சென்றாயிரமாண்டு திரிந்து திரிந்து நாடி குன்றாத சோதிக் கொழுந்தின் தலை கூடலேன் யான்.
மீளும் படியும் நினையேன் வினையேனும் மீளில் சூழும் பழுதாமதுவன்றித் துணிந்து முன்னம் மூழும் சுடரின் முதல் கண்டறி மூர்த்தியாவான் ஆளென்பரென்னை அழிவெய்தும் இவ்வாற்றல் மன்னோ. எந்நாள் வரை செல்லினும் செல்லுக இன்னும் விண்போய் பொன்னார் முடி கண்ட பின் அல்லது போகலேனென்று உன்னாவது காணிய போதலும் உள்ளம் வெம்பி மன்னா உயிரும் உலைந்தாற்றலும் ஆண்டது அன்றே. கண்ணும் சுழன்ற சிறை நொந்தன காலும் ஓய்ந்த எண்ணும் திரிந்ததது போதில் எழுந்த சோதி உண்ணின்ற சித்தரெனவே பலர் ஒல்லை மேவி விண்ணின் தலை போயிது ஒன்று விளம்பல் உற்றார். வானார் பரஞ்சோதியின் ஈற்றினை வாரி தன்னுள் மீனார் தரவே திரிகின்றதொர் வெள்ளை அன்னம் தானாமுணரும் சிறை போகித் தளர்ந்து வன்மை போனாலும் நாட வருகின்றது போலும் அம்மா. அன்னம் தனக்கீதறிவின்மையதாகுமல்லால் பின்னொன்றுளதோ துணிவுற்றதொர் பெற்றி நோக்கின் இன்னும் சிறிது பொழுதேகின் இறக்கும் இந்த மன்னும் சுடரைச் சிவனென்று மனம் கொளாதோ. மாலென்பவனும் நிலம் கீண்டனன் வல்லை ஏகி மூலம் தெரிவான் உணராமல் முரணும் நீங்கி சீலம் குறுகச் சிவனே சரணென்று பைய ஞாலம் தனில் வந்தனல் வெற்பினை நண்ணி நின்றான். முந்துற்றிதனை அருள் செய்திடு மூர்த்தி தானே சிந்தைக்குள் மாசுதனை தீர்த்தருள் செய்யின் உய்யும் இந்த பறவை என யானும் இதனை நாடி புந்திக்குள் மையலொழிந்தே அவர் போற்றி செய்தேன். ஈசன் அருளால் இவை கூறினரேகலோடும் ஆசின் வழியாமகந்தைத் திறனாதியாய பாசங்களை வீட்டி அரண் புகழ் பன்னி ஏத்தி நேசம் கொடு பூசனை செய்ய நினைந்து மீண்டேன். வந்து கண்ணன் தனை அணுகிவான் பொருள் யாமென்றிகலி முன்றுரு வெஞ்சமர் இயற்றி முனிமொழியும் உணர்ந்திலமால் தந்தை வரவறியாமல் தாழ்முடியும் தேடலுற்றேன். அந்த முறும் வேலைதனில் அவன் அருளால் அவர் புகழ்ந்தேன். கீண்டு நிலன் இரு விசும்பிற்கிளர்ந்தும் அடிமுடி உணரேம். மீண்டும் அவன் தன் அருளால் மிடல் பெற்று வந்தனமால் ஈண்டு சிவன் தனை வழிபட்டு இருவரும் மன்னவன் தோற்றங் காண்டுமென யான் உரைப்ப கண்ணனும் அங்கதற்கு இசைந்தான்.
இருவரும் அச்சிவனுருவை இயல் முறையால் தாவித்து விரைமலர் மஞ்சனஞ்சாந்தம் விளக்கழலாதியவமைத்து பொருவரு பூசனை புரிந்து போற்றி செய்து வணங்குதலும் எரிகெழு சோதிக் கணித்தாய் எந்தையவன் வந்தனனே. மைக்களமும் மான்மழுவும் வரதமுடன் அபயமுறும் மெய்க்கரமும் நாற்புயமும் விலங்கு பணிக்கொடும் பூணும் செக்கருர் மதிச்சடையும் சேயிழையோர் பாகமுமாய் முக்கண் இறை யாங்காண முன்னின்றே அருள் புரிந்தான். அவ்விடையாமிருவர்களும் அமலன் தன் அடிவணங்கி செவ்விதின் நின்றவன் அருளில் திளைத்திதனைச் செப்பினமால் மெய்வகையாம் அன்பின்றி விளங்கா நின்னியல் மறையும் இவ்வகை என்றுணராதே யாம் காணற்கெளி வருமோ. புந்தி மயங்கிப் பொறுங்காலை எம் முன்னில் செந்தழலின் மேனி கொடு சென்றருளித் தொல்லறிவு தந்து நினை உணர்த்தி தாக்கமரும் நீக்கினையால் எந்திரம் யாம் உள் நின்று இயற்றுகின்றாய் நீ அன்றோ. உன்னை உணரும் உணர்வு புரிந்தால் உன்னை பின்னை உணர்வேம் பெரும சிறியேன் செய்த புன்னெறியை எல்லாம் பொருத்தியால் தஞ்சிறுவர் என்ன செய்யினும் இனிதன்றோ ஈன்றவர்க்கே. இன்னாத்தகை சேர் இரும்பினை வல்லோ நிலங்கும் பொன்னாக்கிய பரிசு போலே எமையருளி மன்னாக்கினையர்த்தோம் மற்றுனையும் யாங்கள் உயிர் தொன்னாற் பிணித்த தொடரகற்ற வல்லோமோ என்றியம்பியாம் ஏத்தலும் எதிருற நோக்கிக் குன்றவில்லுடையொருவன் நீர் செய்தன குறியா ஒன்றும் எண்ணலீர் நும் பெரும் பூசனை உவந்தாம் அன்று உமக்கருள் பதந்தனை இன்னும் யாமளித்தேம். வேண்டு நல்வரம் கேண்மின் நீரென்றலும் விசும்பில் தாண்டவம் புரி பகவனின் சரணமே அரணா பூண்டிடும் தலை அன்பருள் என்றலும் புரிந்து காண்டகுந்தழற் சோதியுள் இமைப்பினில் கலந்தான். கலந்த காலையில் யாங்கள் முன் தொழுதெழுங்காலை சலங்கொள் பான்மையின் முன்னுறத் தேடுவான் தழலாய் மலர்ந்த பேரொளி மீமிசை சுருங்கியே வந்தோர் விலங்கலாகியது உலகெலாம் பரவியே வியப்ப.
அன்னதாம் சிவலிங்க ரூபந்தனை அணுகி முன்னமாகியே மும்முறை வலம் செய்து முறையால் சென்னியால் தொழுதேத்தியம் பதங்களிற் சென்றேம். பின்னர் எந்தையை மறந்திலம் போற்றுதும் பெரிதும். அறியும் யானும் முன் தேடும் அவ்வனர்கிரி அனலகிரி எனும்படி நின்றதால் அவ்வொளி கிளர்ந்த இரவதே சிவராத்திரியாயினது. இறைவர் பரவி உய்ந்தனர் அன்னதோர் வைகலில் பலரும். ஆதலால் அவனருள் பெறின் அவனியல் அறியும் ஓதியாகுவர் அல்லரேல் பலகலை உணர்ந்தென் வேதநாடியன் இறையும் மன்னவன் நிலை விளங்கார். பேதை நீரரும் ஆங்கவர் அல்லது பிறரார். மோகவல்வினை ஆற்றியே பவத்திடை மூழ்கும் பாகர் அல்லவர் கெய்திடாதவனருள் பவமும் போகமாற்றிடு தருமமும் நிகர்வரு புனிதற்கு ஆகும் மற்றவன் அருள் நிலை பாகராமவரே. நீயும் தொல்வினை நீங்களின் எம்பிரான் நிலைமை ஆயும் தொல்லுணர்வின்று வந்தெய்திய தவனே. தாயும் தந்தையும் குரவனும் கடவுளும் தவமும் ஏயும் செல்வமும் அனையவர் சார்தியாலென்றான். ஏயும் செல்வமும் அனையவர் சார்தியாலென்றான்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.